துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். துலா ராசியை பொறுத்தவரை ரொம்ப நாளாக துக்கத்தில் தோல்வியில் துவண்டு போயிருந்தார்கள் துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் எல்லாருக்குமே தெரியும். மிதுனத்துக்கு குரு பகவான் வந்து விட்டார். துலா ராசியை பொறுத்தவரை ராசியை குரு பார்க்கிறார். அப்போது இது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. குரு பார்வை கோடி நன்மை. இவர்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இவர்களுக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சியாக வருவது என்பது சுபபலம். அப்போது இவர்களுக்கு ஜூன் மாதம் கிட்டத்தட்ட 5 தேதி முதல் 23 தேதி வரை மாதாந்திர கிரகங்களில் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம். இந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு 2ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகிவிட்டார். இப்பொழுது குரு பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் 26ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 15 வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் 15க்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் 8ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். துலா ராசியை பொறுத்தவரை ரொம்ப நாளாக துக்கத்தில் தோல்வியில் துவண்டு போயிருந்தார்கள் துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் என்னன்னா, இவர்களுக்கு இது நாள் வரை அஷ்டமத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இப்போ எல்லாருக்குமே தெரியும், மிதுனத்துக்கு குரு பகவான் வந்து விட்டார். துலா ராசியை பொறுத்தவரை ராசியை குரு பார்க்கிறார். அப்போது இது வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. குரு பார்வை கோடி நன்மைங்கிறது அஸ்ட்ராலஜியில் ABCD தெரிஞ்சவங்களுக்கு கூட தெரியும். இப்போ நிறைய தோல்விகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் வெளியில் சொல்லிக்க முடியாத நிறைய டென்ஷன்களையும் சந்தித்து கொண்டிருந்த துளாராசிக்காரர்கள் இனி படிப்படியாக மேலே வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த பக்கம் 12ஆம் இடத்துல இவர்களுக்கு இது நாள் வரை கேது பகவான் அமர்ந்திருந்தார். இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு தொடர்பு. இப்போ வெளிநாட்டில் போய் முதலீடு செய்தவர்கள், நிம்மதியை இழந்தவர்கள், பணத்தை தொலைத்தவர்கள், தொலைந்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்காக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போன நபர்களுக்கெல்லாம் ஒரு சமாதானம், ஒரு ஆறுதல், ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது இவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம். ராசிக்கு ராசியாதிபதியின் பார்வை அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ராசியாதிபதி ராசியை பார்க்கிறது. பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது என்பது பாவக புஷ்டி. அப்போ அந்த பாவகம் பலம் பெறுகிறது. ஒரு பக்கம் ராசியை சுக்கிரன் பார்க்கிறது, ஒரு பக்கம் ராசியை குரு பார்க்கிறது. இது ரெண்டுமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இதையும் தவிர இவர்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் என்ற கிரகம் இவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இவர்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இவர்களுக்கு 9ஆம் வீட்டில் ஆட்சியாக வருவது என்பது சுபபலம். அப்போது இவர்களுக்கு ஜூன் மாதம் கிட்டத்தட்ட 5 தேதி முதல் 23 தேதி வரை ஒன்பதாம் வீட்டின் அதிபதி சொந்த வீட்டில் அமர்வதும், பிறகு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி 10ஆம் வீட்டுக்கு வருவது என்பது தர்ம கர்ம அதிபதி யோகமாக வருகிறது. இப்போ மாதாந்திர கிரகங்களில் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம். இந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு 2ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். 2ங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. 7 அப்படிங்கிறது கலத்திரம். இந்த ரெண்டுத்தையும் குறிகாட்டக்கூடிய செவ்வாய் நீசம் என்பது இவர்களை பொறுத்தவரை செவ்வாய் நீசம் அடைந்து வீட்டின் அதிபதி சந்திரன் துளாராசினா அது கேந்திர பலம் அப்படிங்கும் பொழுது நீசபங்க ராஜயோகம்னு எடுத்துக்கிட்டாலும், செவ்வாய் என்பவர் இப்பொழுது 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு ஜூன் மாதம் 8ஆம் தேதி வர இருக்கிறார். அப்போ இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, இவர்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் வியாபார அபிவிருத்தி, தனம், குடும்பம், வாக்கு, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் இந்த அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். 10ஆம் பாவத்தில் ஒரு அசுப கிரகம் இருப்பது என்பது நமக்கு நன்மையைத்தான் ஏற்படுத்தும். இப்பொழுது 11ஆம் வீட்டுக்கு செவ்வாய் வருவது என்பது இவர்களுக்கு மேலும் பலவிதமான அபிவிருத்தியை ஏற்படுத்தும். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில், கலத்திரஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில். இந்த லாபஸ்தானம் என்பது இங்கே பாதகஸ்தானமாக இருந்தாலும் லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ துளாராசியை நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பக்கம் ராசியாதிபதி ராசியை பார்க்கிறது, இன்னொரு பக்கம் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி ராசியை பார்க்கிறது. சுக்கிரன் ராசியை பார்க்கிறது, குரு ராசியை பார்க்கிறது. லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் செவ்வாய் வந்த பிறகு செவ்வாய் 4வது பார்வையாக 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்க்கிறது. இவர்களுக்கு பாக்யாதிபதி 9ஆம் வீட்டில் சொந்த வீட்டில் ஆட்சி, 3ஆம் வீட்டின் அதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது, வெற்றி ஸ்தானத்தை குரு பார்க்கிறது, முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறது. 5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பதும், 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை இழந்து புனிதத்தன்மையை பெறுபவராகவும் குருவின் பார்வையை பெறுபவராகவும் வருவது என்பது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், புத்திரர்கள் சம்பந்தப்பட்டது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்படும்.
ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்பவர் இவர்களுக்கு நிறைய அபிவிருத்தி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி, நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார். இப்போ வருடாந்திர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களும் இவர்களுக்கு அனுகூலமாக வருகிறது. மாதாந்திர கிரகங்களும் இவர்களுக்கு அனுகூலமாக வருகிறது. தேடி தேடி பார்த்தோம் அப்படின்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் எட்டாம் பார்வையாக ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்க இருக்கிறார். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் என்பது எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஆறாம் வீடு குறி காட்டுவது போல் நம்ம ஏதாவது ஒரு லோன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, ஒரு கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சனி என்பவர் நமது வேலையாட்களை குறிகாட்டுறார். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அங்கு சம்பளத்துக்காக வேலை செய்யக்கூடிய நபர்களை இந்த சனி என்ற கிரகம் குறிகாட்டுகிறார். அப்போது உங்கள் பேங்கிங் பாஸ்வேர்டு, உங்கள் கூகுள் பே பாஸ்வேர்டு இதெல்லாம் நீங்கள் அவர்களிடம் கொடுக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதையும் தவிர உங்களுக்கு இந்த பலன்கள் அனைத்துமே ஜூன் மாதத்தில் அனுகூலமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் சனி பார்வை அப்படிங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு மேலும் மேலும் பல விதங்களில் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. துளாராசியை பொறுத்தவரை தனஸ்தானாதிபதி லாபத்துக்கு வருவது என்பது இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம ஒரு நல்ல லாபம் ஈட்டணும், அதை வைத்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி என்பது, இந்த செவ்வாய் கேது கூட்டணி என்பது குறிப்பாக இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்டாக நிறைய புதிய ப்ராடக்ட், புதிய கான்செப்ட், புது பிரான்ச்சஸ் போட்டு அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்போ துளாராசிக்காரர்கள் அஷ்டம குருவால் எந்த அளவுக்கு கஷ்டங்களையும் தோல்விகளையும் சந்தித்தார்களோ படிப்படியாக ஒவ்வொரு முடிச்சையும் கழட்டி அதிலிருந்து நல்ல வெற்றியும் அபிவிருத்தியும் லாபத்தையும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.